நாலேஜ் எக்கானமி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் பாய்ச்சலை தமிழ்நாடு நிகழ்த்த வேண்டும். உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்மளது வந்து இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் தான் அதிகம். இந்திய அளவில் அது சராசரியாக 26%, 27% இருந்ததுன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் 47, 48 விழுக்காடு என்கிற அளவில் இருப்பதுதான் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அப்படி இருக்கும்பொழுது நமது மாணவர்களும் மாணவிகளும் அவ்வளவு பேர் உயர்கல்விக்கு வரும்பொழுது அவர்களுக்கு உண்டான உயர்ந்த வேலைவாய்ப்புகள், சாதாரண வேலைவாய்ப்புகள் ஒரு பக்கம் என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சுமாராக படிப்பவர்களுக்கு அல்லது இடையில ஒரு டிகிரி வரைக்கும் படித்தவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பும், பெரிய ஹைலி டெக்னிக்கலாக குவாலிஃபை இருக்கவங்களுக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த சம்பளம் வரக்கூடிய அதிகமான வருவாய் வரக்கூடிய வேலைவாய்ப்புகள், ஹை பேயிங் ஜாப்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வாய்ப்புகள் வரக்கூடிய R&D போன்ற துறையில் வேலை செய்வதற்கு உலக அளவில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் அவருடைய ஆராய்ச்சி பணிகளை இந்தியாவை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டேலண்ட் பூல் என்பது மிக அதிகமாக இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து இவ்வளோ டேலண்ட் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து வேற எங்கேயும் இல்லை உலகத்தில். அப்படிங்கிற அடிப்படையில் இந்தியா உலகத்துக்கே உண்டான குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் என்பது இந்தியாவில் தான் பெரிய அளவில் நிறுவப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக பெங்களூரு, ஹைதராபாத், பூனே போன்ற இடங்கள் முன்னணியில் இருக்கும் பொழுது தமிழகத்தின் கடந்த 4 ஆண்டுகளாக நாம் பெருமுயற்சி செய்து 40, 50 என்றிருந்த குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸினுடைய எண்ணிக்கையை இப்பொழுது 150க்கு மேலாக உயர்த்தியிருக்கிறோம். அவர் வைத்திருக்கக்கூடிய இலக்கு $1 ட்ரில்லியன் எக்கானமி என்பதை நோக்கி போவதற்கு வெவ்வேறு துறைகளில் எப்படி நாம் பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது என்பதையும், அதே சமயத்தில் அந்த $1 ட்ரில்லியன் எக்கானமி அடையும் பொழுது அது எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும், எல்லோரையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்பதையும் உறுதி செய்வதற்காகத்தான் அந்த SDG goals இருக்குல்ல, அதற்குண்டான ஆய்வறிக்கையும் நாம் தயாரித்து வழங்கியிருக்கிறோம். அதுதான் வந்து இன்னைக்கு நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய இந்த 4 அறிக்கைகள், அதனுடைய சாராம்சமும் அதுதான்.